ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் ஆடி மாதத்தின் சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆடி மாதம் இறை வழிபாட்டிற்கான மாதமாக சொல்லப்படுகிறது. ஆன்மீக சிந்தனைக்கு ஏற்ற மாதம் ஆடி மாதம் ஆகும். இந்த மாதத்தில் குலதெய்வ வழிபாடு, கிராம தேவதை வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, திருமால் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, சிவசக்தி வழிபாடு என அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாகும். ஆடி மாதத்தை கற்கட மாதம் என்றும் சொல்வதுண்டு. ஆடி மாதம் முதல் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாகிறது. ஆடி மாதம் முதல் மார்கழி மாத தட்சிணாயன புண்ணிய காலம் ஆகும். இந்த காலகட்டங்களில் புனித நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷம். பண்டிகைகளின் தொடக்கம் ஆடி மாதத்தை கணக்கிட்டுதான் ஏற்படுகிறது. ஆறு மக்களின் ஜீவநாடியாதலால் அதில் ஆடி மாதம் முதல் புதுநீர் வருவதை கொண்டா பல நூற்றாண்டுகளாக தமிழர் மரபாக உள்ளது. பிதுர்க்கடன்களை ஆடி அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு செய்தால் ஆண்டு முழுவதும் பித்ருக்களுக்கு கடன் கொடுத்த பலன் கிடைக்கும். ஆடிப்பெருக்கு விழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் விமரிசையாக நடைபெறும். அப்போது பெருமாள் மண்டபத்துக்கு எழுந்தருள்வார். கஜேந்திரன் என்ற யானையை முதலை கவ்விய போது அந்த யானை ஆதிமூலமே என்று கதற உடனே திருமால் கருட வாகனத்தில் எழுந்தருளி சக்கராயுதத்தை ஏவி யானையை காப்பாற்றினார். இதனை நினைவுபடுத்தும் விதத்தில் ஆடி மாதத்தில் எல்லா பெருமாள் கோவில்களிலும் கஜேந்திர மோட்ச லீலை நடைபெறும். ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் சேரும். ஆடி மாதம் குத்து விளக்கை லக்ஷ்மியாக பாவித்து அலங்கரித்து வழிபடுவதால் சகல நன்மைகளும் உண்டாகும். ஆடி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி திதி முதல் கார்த்திகை மாத சுக்லபக்ஷ ஏகாதசி வரை மாத உபவாசம் இருப்பது குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தும். ஆடி மாதம் ஏகாதசி துவாதசி நாட்களில் அரச மரத்தை சுற்றி வந்து வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாளில் தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி நாள் வரை பெண்கள் துளசி பூஜை செய்தால் நினைத்தது நடைபெறும். வீட்டில் சகல செல்வங்களும் குவியும்.
ஆடிப்பூரத்தன்று ஆண்டாள் அவதரித்த நாள். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் ஆடிப்பூரத்தன்று ஆண்டாளை நந்தவனத்திற்கு எழுந்தருள செய்வார்கள். அப்போது திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு பாசுரங்கள் பாடப்படும். இதனால் ஆண்டாள் மனம் குளிர்ந்து இருப்பாள். அந்த சமயத்தில் ஆண்டாளை வழிபட்டால் எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறும். ஆடி மாதம் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சகல நலன்களையும் நீங்காத செல்வத்தையும் பெறலாம் என்பது ஐதீகம். ஆடி மாதத்தை சக்தி மாதம் என்றும் பண்டைய ஜோதிட நூல்கள் குறிப்பிட்டுள்ளன. எனவே இந்த மாதத்தில் விதை விதைப்பதை முன்னோர்கள் மேற்கொண்டனர். ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி உருவானதற்கும் இதுவே காரணம். சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்களை வழிபட்டு உள்ளுணர்வை மேம்படுத்திக் கொள்ளவும் ஆடி மாதம் பயன்படுகிறது. வேப்பிலையை அம்மனுக்கு சாத்தி வணங்குவதும் கூழ் ஊற்றும் விழா நடத்துவதும் ஆடி மாதத்தில் நடக்கிறது. இதற்கு காரணம் ஆடி மாதத்தில் கிடைக்கும் வேப்பிலை கொழுந்துகளுக்கு அபார மருத்துவ தெய்வ குணமும் உண்டு. ஆடி மாதத்தில் பொதுவாகவே காற்று அதிகமாக வீசும். அந்த கால எளிதில் ஜீரணிக்கக்கூடிய வகையிலான கூழ் சாப்பிடுவது நல்லது. இதனால் ஆரோக்கியம் மேம்படும். துர்க்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரியதாகவும் ஆடி மாதம் கருதப்படுகிறது. இதேபோல் ஆடி பதினெட்டாம் பெருக்கு எனப்படும் விழாவும் மிகவும் உன்னதமானது. அன்றைய தினம் எந்த நட்சத்திரம் எந்த திதியில் வந்தாலும் புதிய முயற்சிகளை அனைத்து தரப்பினரும் மேற்கொள்ளலாம். வரலட்சுமி நோன்பும் ஆடி மாதம் கடைசி வெள்ளியன்று வரும். இதுவும் பெண்கள் மிகவும் போற்றி வழிபடும் ஒரு பண்டிகை. வீட்டில் சௌகரியங்கள் பெருகவும் இல்லத்தரசிக்கு மாங்கல்ய பாக்கியம் கூடவும் பெண்கள் மேற்கொள்ளும் நோன்பு இது. ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட பார்வதியின் சக்தி அதிகமாக இருக்கும் என்பது ஐதீகம். ஆடி மாதத்தில் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் பன்னிரண்டு நாட்கள் அம்மனின் ஆடித்தபசு திருநாள் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ஹரியும் சிவனும் ஒன்றே என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்த இந்த விழா நடத்தப்படுகிறது. ஆடி பௌர்ணமி தினத்தன்றுதான் ஹயக்ரீவர் அவதாரம் நிகழ்ந்தது. எனவே வைணவ தலங்களில் ஆடி பௌர்ணமி தினத்தன்று சிறப்பு வழிபாடு நடைபெறும்.
ஆடி செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றினால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். ஆனால் எலுமிச்சம்பழ விளக்குகளை ஒருபோதும் வீட்டில் ஏற்றக்கூடாது. ஆடி மாதம் அம்மனுக்கு பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் வைத்து வணங்குதல் வேண்டும். அப்போது மறக்காமல் லலிதா சகஸ்ரநாமம் சொல்ல வேண்டும். சப்த கன்னியரையும் வழிபட வேண்டும். துர்க்கை, காளி, மாரியம்மன் போன்ற அனைத்து தெய்வங்களையும் வணங்க ஏற்ற மாதமாகும். ஆடி பௌர்ணமி அன்று மதுரை அழகர் கோவிலில் தேரோட்டம் மிக பிரம்மாண்ட முறையில் நடைபெறும். அன்றைய தினம் பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி கதவை திறந்து படிபூஜை நடைபெறும். ஆடி மாதம் சுக்ல தசமியில் திக்தேவதா விரதம் இருக்க வேண்டும். அன்று திக்தேவதைகளை அந்தந்த திக்குகளில் வணங்கி பூஜித்தால் நினைத்தது நடக்கும். ஆடி மாதத்தை பீடை மாதம் என்று ஒதுக்குவது அறியாமையால் வந்த பழக்கம். உண்மையில் பீட மாதம் என்றுதான் பெயர். அதாவது மனமாகிய பீடத்தில் இறைவனை வைத்து வழிபட வேண்டிய மாதம் என்பதே சரியானது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆடி மாதத்தில் நாமும் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டு பல நன்மைகளை பெற்றிடலாம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.